விளையாடு ஆயம்போடு கோழையாகாது இளையோர் ஈனிடத்து இச்சிறிதிருத்தல் ஆக்கமுமன்றே அறவும் தேயும் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே நற்றிணை நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை விளையாடாமல் இருந்துவிட்டால், ஒருவர் விளையாடாமல் இருந்துவிட்டால் ஆக்கமும் இல்லை அறமும் தேயும் என்று 2000 வருடங்களுக்கு முன்னரே குறிப்பிடப்பட்டுள்ளது நற்றிணை என்னும் நூலில். இதனை நன்கு உணர்ந்த நமது பிஆர்டி ஃப்ரெண்ட்ஸ் பூப்பந்தாட்ட கழகம் இந்த பூப்பந்தாட்ட விளையாட்டுப் போட்டிகளை ஆண்டுதோறும் சீரோடும் சிறப்போடும் நன்றாக நடத்தி கொண்டு வருகின்றது. இப்போட்டியினை 2 நாட்களாக நடைபெற்ற மாநில அளவிலான ஒன் சீனியர் பால் பேட்மிண்டன் பரிசளிப்பு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களையும் வருக வருக என பண்ருட்டி பூப்பந்து கழகம் சார்பாக வரவேற்கின்றோம். முதலாவதாக, ஏழ்மையிலும் நேர்மை, கோபத்திலும் பொறுமை, தோல்வியிலும் விடாமுயற்சி, வறுமையிலும் பரோபகாரம், துன்பத்திலும் மனோபலம், செல்வத்திலும் எளிமை, பதவியிலும் பணிவு ஆகிய ஏழு வகை நற்குணங்களையும் தனது வாழ்க்கையில் கடைபிடித்து இன்று பண்ருட்டி மக்களின் ஆதரவோடு இங்கு வருகை புரிந்திருக்கும் திரு ராஜேந்திரன் நகரமன்ற தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். முயற்சி திருவினையாக்கும் என்ற வள்ளுவரின் வாக்கிற்கிணங்க தனது வாழ்க்கையை உழைப்பால் உயர்ந்து நிற்கும் திரு ஜாகிர் ஹுசேன் ஐயா அவர்களை, ஜேபிஆர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். புத்தியே சகல சித்தியும் என்ற தாரக மந்திரத்தை உள்மூச்சாகிக் கொண்டு வருக வருக என வரவேற்கின்றோம். திரு ஏ ஹரிகிருஷ்ணன் TNEB அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். இப்பள்ளியின் மாணவர்களின் வளர்ச்சிக்கு அயராது பாடுபட்டுக் கொண்டிருக்கும் செல்வம் PET sir அவர்களையும், ராஜா சார் NCC பொறுப்பில் இருக்கும் அவர்களையும் இவ்விழாவிற்கு வருக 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 என வரவேற்கின்றோம். திரு கே சீனிவாசன் அவர்களை, SS power max battery அவர்களையும் இப்போட்டியை பரிசளிப்பதற்கு வருகை தந்திருக்கும் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். இப்போட்டிக்கு நிதியுதவி.
இனிய மாலை வணக்கங்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் முடிந்து எமது பள்ளியிலே நாங்கள் துள்ளி திரிந்த இந்த பள்ளியிலே உங்களுடைய இந்த விளையாட்டுப் போட்டி அற்புதமாக இருந்தது. பாடல் வரிகளிலே சொல்வதைப் போல், மெய் வருத்தம் பாரார், கண் துஞ்சார், பசி நோக்கார், எவ்வொரு தீமையும் கொல்லார், கருமமே கண்ணாயினர் என்ற அந்த வார்த்தைகளுக்கு ஏற்ப ஹலோ. அற்புதமான இந்த விளையாட்டை பார்க்கும்போது அந்த சிறு வயது என்னிடம் வந்து போனது. லயோலா கல்லூரி மாணவர்களுக்கு
லயோலா பள்ளி மாணவர்கள் மிக அற்புதமாக தங்களது திறமையை வெளிப்படுத்தினார்கள்.
டென்ஷன் ஆயிடுச்சு அவருக்கு.
நீங்கள் தோற்றுவிட்டதாக அல்லது வெற்றி வாய்ப்பை இழந்து விட்டாலும் கூட உங்களுடைய ஆட்டம் மெச்சத்தகுந்ததாக இருந்தது. ஏனென்று சொன்னால் வெற்றி பெற்றவர்கள் அந்த வெற்றி பெற்ற அந்த ஆனந்தத்திலே இருப்பார்கள். நீங்கள் எல்லைக்கோடு வரை வந்தீர்கள், எல்லைக்கோட்டிற்கு பின்னாலே நின்றீர்கள், வெற்றி கனியை முதல் ஆட்டத்திலே ருசித்தீர்கள். உங்களுடைய அந்த கான்பிடன்ஸ், உங்களுடைய நம்பிக்கை மிக அதிகமாக முதல் ஆட்டத்திலே பார்த்தோம். இரண்டாவது ஆட்டத்திலே சற்று மேலே இறங்கி கீழே வந்து மூன்றாவது ஆட்டத்திலே கொஞ்சம் அதீத தன்னம்பிக்கையை கொண்டு விட்டீர்கள். இருந்தாலும் கூட ஒரு தோல்விதான் வெற்றியின் முதல் படி. அதனாலே உங்கள் உள்ளங்களிலே ஏதாவது நீங்கள் தோற்றுவிட்டோம் என்று இருந்தால் வரும் காலங்களிலே மீண்டும் இதே பண்ருட்டியிலே இதே பூப்பந்தாட்டத்திலே நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். வெற்றி பெற வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகிறேன். அதற்கு தான் இந்த பாடல். மெய் வருத்தம் வாராமல், பிறர் நகைப்பை பற்றி கவலைப்படாமல், அடுத்தவருடைய இழி சொற்களை கேட்காமல், உங்களை பற்றி பிறர் கருத்து கூறுவதை ஏற்றுக்கொள்ளாமல் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பணியாற்றினீர்கள் என்றால் நிச்சயம் வெற்றி ஒரு நாள் உங்களுக்கு பாதங்களை வந்தடையும். ஆனால் தோற்றவர்கள் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளாமல் லயோலா வெற்றி பெற்றதாக நான் நினைக்கிறேன். ஏனென்றால் நான் லயோலாவுக்கு பரிசு தரப்போகிறவன். அதனால் நான் உங்களை பாராட்டுவதிலே பெருமை கொள்கிறேன். எஸ்ஆர்எம் ஆட்டம் மிக அற்புதமாக இருந்தது. இந்த நாள் மிக இனிமையாக, அழகாக, அற்புதமாக அமைந்தது. இயற்கை கூட உங்களுக்கு ஒத்துழைத்தது. இயற்கை சாமரம் வீசியது. மழை பிற இடங்களிலே பெய்தாலும் கூட இங்கே மழை சற்றே ஓய்ந்து மழை இல்லாது உங்களை விளையாட வைத்தது. உங்கள் விளையாட்டு அற்புதமாக இருந்தது. விளையாட்டுடன் சேர்ந்து நீங்கள் ஒழுக்கமாய் இருக்க வேண்டும் என்று கேட்டு இந்த பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் தலைவர் என்கின்ற அந்த முறையிலே உங்களை மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி நகரமன்ற தலைவர் அவர்களை பேச அழைக்கிறேன்.
இருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளையும் எனக்கு முன்னாலே பேசிய பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினுடைய தலைவர் ஜாகிர் ஹுசேன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தோல்வி என்பது அடுத்த வெற்றிக்கு வழி. இருந்தாலும் நீங்கள் தோல்வியை கண்டு துவண்டு விடாதீர்கள். ஏனென்று சொன்னால் அந்த வழியிலே நானும் இருந்தவன். தோல்வியை கண்டு மகாபாரதத்திலே சொன்ன கதைகள் போல அதை சொன்னால் நேரமாகும். அதனுடைய மனதிலே வைத்துக்கொண்டு நீங்கள் படித்த மாணவர்கள் அதையெல்லாம் புரிந்து கொண்டு நீங்கள் அடுத்தபடியாக எங்கள் ஜாகிர் சொன்னது போல நான் பண்ருட்டியில் பல மேடைகளிலே சொல்லியிருக்கின்றேன். இப்பொழுது தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் இருக்கின்ற அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் பண்ருட்டியில் எல்லாம் அதாவது வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் என்று சொல்வார்கள். ஆனால் வந்தாரை வாழ வைக்கும் பண்ருட்டி என்பதற்கு எடுத்துக்காட்டாக ஏனென்று சொன்னால் வணிக ஸ்தலம் நிறைந்த ஏரியா இந்த பண்ருட்டி. அந்த வணிக எல்லா வியாபாரிகளும் நிறைந்த இடம் பண்ருட்டி. முதல் முந்திரி, பலா, அனைத்து காய்கறி வேலைகளும் இங்கிருந்தான் விளைந்து திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் அனைத்து மாவட்டங்களிலும் போகின்ற இந்த பண்ருட்டி, இந்த பண்ருட்டியில் வணிக ஸ்தலம் நிறைந்த ஏரியா என்ற காரணத்தாலும், அது மட்டுமல்ல பண்ருட்டியில் பல தலைவர்கள் இருந்தார்கள். நான் பொறுப்பேற்ற பிறகு விளையாட்டு மைதானம் இல்லை என்று ஒரு சூழலை கருதி கேலரியோடு தேவையான ஒரு விளையாட்டு மைதானத்தை வேண்டும் என்று நான் முன்மொழிந்து அந்த தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதியிடம் கொடுத்ததற்கு அவரும் இதுபோல் விளையாட்டு மைதானத்தை பண்ருட்டியில் கொடுக்கிறேன் என்று சட்டமன்றத்திலே அவர் அறிவித்திருக்கின்றார். இந்த விளையாட்டுகள்லாம் பார்க்கின்ற போது நான் இந்த தை மாதத்திலே 20 உங்களோட 4வது பேருக்கு பிரைஸ் கொடுத்து இருந்திருக்கின்றேன். ஏனென்று சொன்னால் நான் 2022 நகரமன்ற தலைவராக பொறுப்பேற்று பண்ருட்டியில்.
அடுத்ததாக திரு ஜாகிர் ஹுசேன் ஐயா அவர்களுக்கு பண்ருட்டி பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஜாகிர் ஹுசேன் அவர்களுக்கு சேர்மன் ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது மற்றும் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நன்றி சார். அடுத்ததாக ஆடிட்டர் தியாகராஜன் சார் ஐயா அவர்களுக்கு திரு பொன்னிவளவன், பண்ருட்டி நண்பர் பூப்பந்து கழக செயலாளர் பொன்னிவளவன் அவர்கள் சிறப்பு செய்கிறார். அடுத்ததாக சுல்தான் சார், இன்று சிறப்பாக எங்களுக்கு உணவு வழங்கி சிறப்பு செய்த சுல்தான் சார் ஐயா அவர்களுக்கு நண்பர் கணேஷ் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. முன்னாள் பூப்பந்து கழக துணைத் தலைவர் திரு மூர்த்தி அண்ணன் அவர்கள் திரு ராஜா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. திரு ஹரிஹர் ஐயா அவர்களுக்கு, ஹரிகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு சீனு அண்ணன் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. எங்களுக்கு பூப்பந்து கழக முன்னாள் பூப்பந்து கழக விளையாட்டு வீரர், சிறந்த விளையாட்டு வீரர் திரு சம்பந்தம் ஐயா அவர்களுக்கு திரு மோகன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
நன்றி சார். தற்போது கடுமையான ஒரு காலத்தில் 2 நாட்கள் சிரமம் பார்க்காமல் குறைந்த நடுவர்களே வந்திருந்து நிறைய பணிகளை செய்த நடுவர் பெருமக்கள், தமிழ்நாடு பூப்பந்து கழக நடுவர் பெருமக்கள் அவர்களுக்கு சிறப்பு செய்தல். தற்போது ஏ.எம். ராஜா, தமிழ்நாடு பூப்பந்து கழக சீஃப் ரெஃபரி ராஜா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. சார், இவரை விட்டு போட அவரை விட்டு போடு. சார், விட்டு போடு, சார். கொடுத்துருங்க, கொடுத்துருங்க சார், அப்படியே கொடுத்துருங்க. ராஜா சார், நகரமன்ற தலைவர் ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்க கொடுத்துருங்க சார். ராஜா சார், காவல்துறை சார். ரைட். அடுத்ததாக திரு கே. குமார், நடுவர் பெருமள், தமிழ்நாடு பூப்பந்து கழக நடுவர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. அடுத்ததாக ஆர். கார்த்திக், தமிழ்நாடு மாநில பூப்பந்து கழக நடுவர். நன்றி சார். தற்போது ஜாகிர் ஹுசன் ஐயா அவர்கள் கரங்களால் திரு தேவராஜன் நடுவர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தது அன்புமணி நடுவர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தது ராமலிங்கம் நடுவர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. முன்னாள் பூப்பந்து விளையாட்டு வீரர் திரு நடராஜன் அவர்களுக்கு திரு ரசாக் பாய், முன்னாள் கடலூர் மாவட்ட கிரிக்கெட் சங்க செயலாளர் திரு ரசாக் பாய் அவர்களுக்கு தற்போது பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. வாசு, வாசு வா. வாசு, வாசு. காவல் ஆய்வாளர் திரு வாசு அவர்கள் ரசாக் பாய் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. நடராஜன், முன்னாள் பூப்பந்து விளையாட்டு வீரர், சிறந்த விளையாட்டு வீரர் அவர்களுக்கு தற்போது திரு பொன்னிவளவன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
ஸ்கூல் டைமா?
கை
ம் ம். அடுத்தது அடுத்து நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு.
நன்றி சார். அடுத்ததாக the fourth place goes to BMD
இது அரை மணி நேரம் ஆகிடும் போல இருக்குது.
எனக்கு தெரியும்.
Parangipettai, Cuddalore district. Cuddalore மாவட்டத்தை சேர்ந்த பரங்கிப்பேட்டை அணியினர் நான்காம் பரிசு பெற்றதும் அவர்களுக்கு கோப்பை மற்றும் பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
பாப்பா. ம் ம்.
நன்றி சார். அடுத்ததாக மூன்றாம் பரிசு பெற்ற திரு AR hospital Thadikombu அணியினரை பரிசு பெற வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
ரவி எடுத்துட்டியா? நவுரு, உன் தலை தான் நிற்குதுங்க. ரவி நவுரு, ரவி நவுரு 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 நவுரு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் திண்டுக்கல் அணியினர். அடுத்ததாக இரண்டாம் பரிசு வெற்றி வாய்ப்பை ஒரு சிறு புள்ளி கணக்கில் நழுவவிட்ட திரு லயோலா கல்லூரி அணியினர் அவர்களுக்கு தற்போது இரண்டாம் பரிசு மற்றும் கோப்பை மற்றும் பரிசு தொகை வழங்கப்படுகிறது. இந்த பரிசினை திரு ஜாகிர் ஹுசேன் ஐயா அவர்கள் வழங்குகிறார்.
இப்படி வாங்க, இப்படி வாங்க, நடுவில் வாங்க. சைடில் போயிட்டீங்க எல்லாம், நடுவில் எல்லாம் நடுவில் போய் சைடில் போய் நிற்கிறீங்க எல்லாம்.
அடுத்ததாக முதல் பரிசு
பா, ஃபஸ்ட்டு பரிசு போங்க.
இந்த போட்டியில்
இவர்கள் இரண்டாம் பரிசு பெற்றிருந்தாலும் கூட முதல் பரிசுக்கான பரிசு தொகையே இவர்களுக்கும் கொடுக்கப்படுகிறது. முதல் பரிசு ஒருவருக்கு 20,000.
அடுத்ததாக முதல் பரிசு பெறும் எஸ்ஆர்எம் இன்ஸ்டியூட் காட்டாங்குளத்தூர் அணியினர் வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். சிறப்பாக முதல் பரிசு பெறும் எஸ்ஆர்எம் அணியினரை எஸ்ஆர்எம் கோப்பை மற்றும் பரிசு வழங்குமாறு கௌரவிக்கிறோம்.
இப்படி மூலையில் போயிடுறீங்க. என்னடா இது? இன்னும் சென்டர் வரல. சென்டர் வரலப்பா.